ஒரு மனுஷனுக்கு கல்வி, கல்வி சார்ந்த விஷயங்களாகட்டும், வேலை வாய்ப்புகளாகட்டும், இது வரைக்கும் இழந்துட்டு இருந்தவங்களுக்கு மேஷராசிக்காரங்களுக்கு திடீர் வேலை வாய்ப்பு அமைகின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் பெற போகிறாங்க. ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல சம்பந்தப்படுவதால் தான் ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் பொறுத்துங்க, நல்லா இருக்க போகிறீங்க ஐயா. அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் சொல்ல முடியாது, எதுவுமே தேவையே இல்லை. சூரியனை வைத்து உங்களுக்கான மாத பலங்கள் அருமையாக தென்படக்கூடிய காலமாக வரப்போகுது. இது வரைக்கும் தந்தையார் வழியில் இருந்து வந்த சொத்துக்கள், சொத்து சார்ந்த விஷயத்தில் எதனா வில்லங்கங்கள் இருந்தால் அதெல்லாம் விடுபட்டு இப்போ சென்று அதில் பாகப்பிரிவினை பண்ணலாம், கொள்ளலாம் இருக்கக்கூடிய ஐடியா எல்லாமே இனிமேல் தூண்ட ஆரம்பிச்சிடும். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பதுன்னா மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது டிசம்பர் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, மேஷராசி மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் இடத்துல நீச்சகதி பெற்று இன்னும் அப்படியே தான் இருக்கார் ஐயா. கடகத்தில் நீச்சகதி பெற்று தான் இருக்கார். கோள்கள் இந்நிலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கும்போது அதுவும் இல்லாமல் சுக்கிர பகவான் நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் நம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு வீட்டில் அமர்ந்திருக்கார். அதுவும் இல்லாமல் சூரியன் புதன் எல்லாமே வந்து நம்மளுக்கு நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல நேரடி பார்வை, ரெண்டாம் இடத்தை நேராக பார்க்குற மாதிரி எட்டாம் இடத்துல சூரியன் புதனும் கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பும், கேது பகவான் ஆறாம் இடத்துலையும், ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துலையும், சனி பகவான் பதினோராம் இடத்துலையும் விட்டுருக்காங்க. குரு பகவான் ரெண்டாம் இடத்துல மட்டும்தான் விட்டுருக்காரு. இந்த கிரக நிலைகளை வச்சு நாம் பார்க்கும்போது இந்த மாத பலன் நம்மளுக்கு மாதத்தில் ஸ்டார்டிங்கே நம்மளுக்கு நல்ல ஒரு அமைப்பு இந்த மாத தொடக்கமே நம்மளுக்கு கிடைக்க போகுது. காரணம் ஏன்னா பரிவர்த்தனை யோகம் பெற்று காணப்படுகின்றனர். இந்த நேரத்தில் ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும், தனுசுல வீட்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவானும், ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் வீட்டிருக்க குரு பகவானும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் இது வரைக்கும் கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகப் போகுது. இந்த மாதமே விலகப் போகுது. காரணம், அவர் ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு ஒரு மூன்று நாட்கள் தான் இருப்பார். நம்ம ராசிகளுக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து மூன்று நாட்கள் மட்டும்தான் சுக்கிர பகவான் ரெண்டாம் அதிபதி இருப்பார். அவர் இடம்பெயர்ந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு இடம்பெயர போகிறார். அதனால் இது வரைக்கும் இருந்து வந்த அதாவது குடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனை விலகும். முதல்ல அதாங்க முக்கியம். ஒரு மனுஷனுக்கு கல்வி, கல்வி சார்ந்த விஷயங்களாகட்டும், வேலை வாய்ப்புகளாகட்டும், இது வரைக்கும் இழந்துட்டு இருந்தவங்களுக்கு மேஷராசிக்காரங்களுக்கு திடீர் வேலை வாய்ப்பு அமைகின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் பெற போகிறாங்க. ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல சம்பந்தப்படுவதால் தான் ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் பொறுத்துங்க. ரெண்டுக்கு ஏழுக்கும் உடையவரே அவர் தான் ஐயா. நம்மளுக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானமாக இருக்கட்டும், மனைவிக்கு வேலை வாய்ப்பாகட்டும், அந்த தொழிலாகட்டும், எல்லாமே உடல் உபாதையில் வாடிட்டு இருக்கீங்களா மேசராசிக்காரங்க கொஞ்சம் பொறுத்துங்க. ஏன்னா ராசிநாதன் நீச்சகதியிலிருந்து இன்னும் இடம் பெயரவில்லை. அவர் அந்த நீச்சகதியில் இருக்கிறதால சின்ன சின்ன உடல் உபாதையை தொந்தரவு கண்டிப்பாக இருந்து கொண்டு தான் இருக்கும். வயிற்று பிரச்சனை, அடிவயிறு பிரச்சனை, மேல்பாகம் என்று சொல்லக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணங்கள் அதிகமாகவும், கட்டி கட்டிகளாக சின்ன சின்ன கட்டிகள் உருவாகிறது. இது நாலாம் இடத்துல சந்திரன் வீட்டில் அமர்றதால என்னவோ ஹாஸ்பிட்டல் மருந்துமோ தினமும் எடுத்துன்னு இருக்கா மாதிரி ஒரு ஃபார்முலா இருக்க தான் செய்யும். வேறு வழி கிடையாது.
நாலு என்பது சுகம் என்று சொன்னாலும் தொழில் காரகன் என்று சொன்னால் சந்திரன் வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருந்தாலே யோகம் என்று தான் கொடுத்துருக்கான். வேறு இடத்துல அமர்ந்திருந்தால் கொஞ்சம் பிரச்சனை. சந்திரன் வீட்டில் அமர்ந்திருப்பதுமெல்லாம் மாதத்துக்கு ஒரு முறையாவது ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி அம திடீர்னு ஒரு அமௌண்ட்டு செட்டில் அமௌண்ட்டு கிடைக்கணும். இந்த மாதத்தில் தான் கிடைக்கும். எப்பொழுதுனா மகரத்தில் சந்திர பகவான் கடக்கும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு அந்த பாக்கியத்தோடு சேர்த்து கொடுக்க போகிறாரு. இப்போ ரீசனபிளாகவே. ஏன்னா அந்த மூணாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவானும் நேரடி பார்வையை ராசிநாதனையே பார்க்க போகிறார். இது வரைக்கும் ராசிநாதன் சுக்கிரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை என்று சொல்கிறோமில்ல, அதேமாதிரி ராசிநாதன் சுக்கிரநாதன் நேராக பார்க்கும்போது கம்யூனிகேஷன் அதிகரித்து பெரிய லெவலில் நீங்கள் வந்துடுவீங்க. தொடர்புகள் இந்த மாதம் எல்லாம் நன்றாக இருக்கும் ஐயா. உடல் உபாதைகள் சின்ன சின்ன உபாதைகள் இருக்க தான் செய்யும். வேலை வேலை சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பித்ருஸ்தானம் நம்ம குழந்தைகளுக்கான கல்வி சார்ந்த விஷயங்களும் நன்றாக இருக்க போகுது. காரணம், குருவோட பார்வையை சூரிய பகவான் நேரடியாக வாங்கிட்டு இருக்கார். ஒரு பதினாறாம் தேதி வரைக்கும் அவர் அதே இடத்துல தான் இருப்பார். எந்த இடத்துல? விருச்சிக ராசியிலே இருப்பார். சூரியனும் புதனும் அதே இடத்துல இருந்து குருவோட பார்வை நேரடியாக வாங்கிறதால அந்த பித்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நம்ம பிள்ளைகள் சார்ந்த விஷயத்திலையும் கல்வியோ கல்விகள் அனைத்தும் எல்லாமே நன்றாக இருக்கும். குழந்தைகளுடைய உடல்நிலையில் சின்ன சின்ன உபாதைகள் இருந்தால் கூட அது கூட சீக்கிரமாக தீரிடும். ஒன்றும் பெரிய பெரிய விஷயமெல்லாம் எதுவுமே கிடையாது. அதுவும் இல்லாமல் மேஷத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் கொடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் எப்பொழுதுமே அப்படி தான் இருக்குது சாமி. மாதத்தில் இருபதாயிரம் சம்பாரிச்சா கூட அந்த இருபதாயிரத்துக்கு தேவையான அளவுக்கு செலவினங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். காரணம், பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய விரயத்தில் ராகு பகவான். அதுவும் இல்லாமல் ராகு பகவானுக்கு அதுக்கு விரயம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் அமர்வதும், ஏன்னா பன்னெண்டுக்கு மைனஸ் என்று சொன்னால் அது பதினொன்று தான். அந்த இடத்துல கொடுக்கின்ற சனி பகவான் நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காரு. அதையே நாம் செலவினங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வீட்டு செலவுக்கு நாம் தேவைகள், மருத்துவ செலவானவட்டும் இதெல்லாம் நாம் எப்படி வாங்க முடியும்? இந்த ராகுவும் சனி பகவானும் கொடுக்கின்ற போராட்டத்தன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெற்று காணப்படுது. இப்பொழுது பெயர்ச்சியெல்லாம் வரப்போகுது நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரப்போகுது. இருந்தாலும் இந்த ஆண்டுக்கு என்ன கடைசி மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை டிசம்பர் மாதமாக நாம் எடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு மாதமும் மாற போகிறதில்லை, அது வேறு விஷயம். பேர் தான் நம்ம வச்சுட்ருக்கோம். டிசம்பர் என்று சொல்லி நம்ம முடிக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம் முதல்ல மேஷராசிக்கு உன்னதமான அமைப்பு, இந்த காலம் முடியறதுக்குள்ளே ஒரு உன்னதமான அமைப்பு, இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளே ஒரு உன்னதமான அமைப்பு, ஒரு நல்ல செட்டில்மெண்ட்டு கிடைக்கின்ற பாக்கியம் பெற போகிறோம். சுக்கிர பகவானால் செக்ரிமெண்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுவும் இல்லாமல் இந்த குரு பகவானாலையும் ஏற்றம் தரக்கூடிய இடத்தை, ஏன்னா வக்கரகதியில் இருக்கார். இப்போ வேலை வாய்ப்பு வேலை சார்ந்த விஷயத்திலும் எல்லாமே இனிமேல் முன்னேற்றம் தரக்கூடிய இடம் தான் இருக்குது. சூரியன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அவர் எங்கே அமைகிறாருன்னா எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இதுவரைக்கும் அரசு தரப்பில் நாம் எதனா ஒரு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தா ஒரு பதினாறாம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு அப்ளிகேஷன் போடக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க ஐயா. சூரியன் உனக்கு அமைப்பு எல்லாமே நன்றாக இருந்தால் கன்ஃபார்மாக நீங்கள் வேலை வாய்ப்பில் சேரத்துக்கான அமைப்பு மேஷராசிக்காரங்களுக்கு உன்னதமான காலம். இல்லை அரசு தரப்பில் நம்மளுக்கு பேப்பர் ஒர்க் எதனா நிற்குதுறான்னா அந்த காலம் எல்லாம் பதினாறாம் தேதிக்குள்ளே நம்மளுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. இல்லை பதினாறாம் தேதிக்கு அதுக்கப்புறம் இன்னும் உன்னதமான அமைப்பு சூரிய பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆட்சி, தந்தை ஸ்தானம் என்று சொல்கிறோம் இல்லை, அது ஒம்பது என்பது பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சூரிய பகவானே இருந்து நின்று கொண்டு இருக்கக்கூடிய காலமாக வருது.
இது வரைக்கும் சுபருடைய பார்வை, பாவங்களுடைய பார்வை, அந்த சனி பகவானுடைய பார்வை வாங்கிறதால சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்க தான் செய்யும். தந்தையார் உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகப் போகுது. நல்லா இருக்க போகிறீங்க ஐயா. அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் சொல்ல முடியாது, எதுவுமே தேவையே இல்லை. சூரியனை வைத்தே உங்களுக்கான மாத பலங்கள் அருமையாக தென்படக்கூடிய காலமாக வரப்போகுது. இது வரைக்கும் தந்தையார் வழியில் இருந்து வந்த சொத்துக்கள், சொத்து சார்ந்த விஷயத்தில் எதனா வில்லங்கங்கள் இருந்தால் அதெல்லாம் விடுபட்டு இப்போ சென்று அதில் பாகப்பிரிவினை பண்ணலாம், கொள்ளலாம் இருக்கக்கூடிய ஐடியா எல்லாமே இனிமேல் தூண்ட ஆரம்பிச்சிடும். இந்த மாதமே நம்மளுக்கு தொடங்கக்கூடிய வாய்ப்பு பதினாறாம் தேதிக்கு அப்புறம் அதெல்லாம் ஸ்டார்டிங் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகும். சொத்துக்கள் மேலே எதனா ஒரு ஆசைப்பட்டு ஐயா ரொம்ப நாளாக இருக்குது, அதை கொடுத்தா நான் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து தீர்த்துட்டு நான் வெளியே வந்துடுவேன், அந்த மாதிரி சூழ்நிலையில் வாடிட்டு இருக்கிறவங்களுக்கு மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் ஒன்று சொல்லக்கூடிய ஒரு தந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு இடம்பெயர போகிறார். இந்த மாதம் ஃபுல்லாக பதினாறாம் தேதிக்கு அப்புறம் ஃபுல்லாகவே அதில் இருக்க போகிறார். அதுவும் இல்லாமல் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெளியூர், சின்ன வெளியூர், அதாவது இடம் மாற்றம், தொழில் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று வாழ்ந்திருந்தால் இவங்களுக்கு நல்ல கம்யூனிகேஷன் கிடைக்க போகுது. பேடாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகப் போகுது. தொந்தரவான விஷயங்கள்லாம் விலகப் போகுதுங்க. நல்லா இருக்க போகிறன்றதுக்கு இந்த மாதமே ஒரு உதாரணம். நல்ல ஒரு நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் மேஷராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் மாதம் என்று சொல்லக்கூடிய டிசம்பர் மாதத்தில் ஒரு நல்ல லம்ப் அமௌண்ட், ஆண்டுக்கு இறுதி என்று சொல்லக்கூடிய நல்ல அமௌண்ட்டு நம்மளுக்கு கிடைக்கின்ற பாக்கியம் பெறக்கூடிய காலமாக வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய திடீர்னு பார்த்தோன்னா தொழில் செய்யுகின்ற பாக்கியம் பெற போகிறீங்க. திடீர்னு புது தொழில் செய்யறதுக்கான ஆரம்பமோ இல்லை புதுசாக நாம் வேலை வாய்ப்பை நாம் ஜாயின் பண்ணுற மாதிரியோ இதில் எதனா மாற்றங்கள் தேவைப்பட்டால் இந்த மாதம் ஒரு மூன்று தேதிக்கு அப்புறம் நீங்கள் எல்லாத்தையும் அப்ளை பண்ணுங்கள். நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். மேஷராசிக்கு பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் இல்லாத ஒரு நேரமாகவும் இந்த மாதம் பா இந்த மாதமே நல்லாவே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறான விஷயம் இல்லை. மூணாம் தேதிக்கு அப்புறம் இந்த சுக்கிர பகவான் இடம்பெயரும் பொழுதெல்லாம் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு இடம்பெயரும் போதெல்லாம் உங்கள் வேலை வாய்ப்பு ரெண்டு என்பது தொழில், ஏழாம் இடம் என்பது வெளியூர் பயணம், அதெல்லாம் நம்மளுக்கு எல்லாமே கண்டிப்பாக கொடுக்க போகிறான். மனைவி மனைவி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் விலகப் போகுதுங்க. ஒரு கோயில் போகிறோம், குளம் போகிறோம்னு சொல்கிறோன்னா பத்தாம் இடத்தை நாம் பார்த்துட்டு தான் போகணும். அந்த இடத்துக்கான அமைப்பு நம்மளுக்கு இப்போ வருது, தேடி வரப்போகுது. அறம் சார்ந்த விஷயத்தில் கோயில் திருப்பணி சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நாம் இப்போ செய்ய போகிறோம் சாமி, எடுத்து செய்ய போகிறோம். ஏன்னா பதினாறாம் தேதிக்கு அப்புறம் இறை நாட்டம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். நல்ல முன்னேற்றம் காணலாம் சாமி, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த மாதம் எடுக்கின்ற அலைகள் அனைத்தும் வெற்றி தரக்கூடிய அமைப்பை பெற்று தரப்போகிறோம். ஒரு ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தொடர்ச்சியாக பிரச்சனை வந்தாலும் அதையும் முறியடித்து கொண்டு தான் செல்கின்றோம். ஒவ்வொரு வேலையிலையும் நம்மளுக்கு தடையாக கொடுத்துருந்தா அந்த வேலையிலேருந்து தடையிலேருந்து நம்ம மீள போகிறோம். நல்லா இருக்குது. இந்த மாதம் நல்ல வெற்றி தரக்கூடிய மாதமாகும். முருகப்பெருமானை வழிபடுகின்ற மாதமாகவும் இந்த பதினாறாம் தேதிக்கு அப்புறம் அந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை வழிபடுங்க. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பம் எல்லாம் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.